என் கையில் மட்டும் அதிகாரம் இருந்ததுன்னு வச்சுங்க, தமிழகத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து டாஸ்மாக் கடை திறந்தே இருக்கும் அப்படின்னு நான் பேசலைங்க. திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ நெல்லிக்குப்பம் புகழேந்தி வந்து பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுகவினுடைய கட்சி நிகழ்வுல கலந்து கொண்டு ஒரு மேடையில் வந்து பேசினார். அப்போ அவர் என்ன பேசினார் தெரியுமா? திமுகவினர் வந்து புதுசு புதுசாக பிரச்சனைகள் வந்து கொண்டு வர்றீங்க, ஒரு இடத்துல வந்து பார்த்து பேசுங்க, இன்றைக்கி என்ன பிரச்சனை வந்துருமோ நாளைக்கு என்ன பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே வந்து இருக்க முடியாது, சரியாக தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த மேடையில் வந்து பேசினாங்க. அப்போ திமுகவினர் எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க, ஒரு முதலமைச்சரை எப்படியெல்லாம் ஒரு மன உளைச்சலுக்கு கொண்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி அவர் பேசினதே மிகப்பெரிய சான்று தானே. திமுகவினருக்கு பொதுவாகவே வந்து பேச தெரியாது, போகிற போக்கில் எதை வேணாலும் அடிச்சுட்டு போயிடுறதா. ஒரு பொறுப்பில் இருக்கிறோம், நம்ம வந்து எப்படி பேசணும், எந்த இடத்துல பேசணும், எப்படி பேசினா இது விமர்சனங்களுக்கு உள்ளாகாது அப்படிங்கிறது தெரியாமல் தான் இதுவரையிலுமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ நம்ம தான் வந்து அதிகாரத்தில் இருக்கிறோம், நம்ம பேசினா எல்லாரும் வந்து கேட்டு கேட்டுக்குருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவாங்க போல். இந்த வார்த்தை வந்து ஒருத்தருடைய மனசை புண்படுத்துமே, இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தாமல் இருந்துக்கலாமே அப்படிங்கிற எண்ணமே வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது. இன்றைக்கி அப்படி தான் எல்லாருமே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, ஓவராக உளரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் நெல்லிக்குப்பம் புகழேந்தி இருக்காருல்ல, முன்னாள் எம்எல்ஏ, அவர் ஒரு மேடையில் வந்து பேசுகிறார். திமுக சார்ந்து ஒரு ஒரு பொதுக்கூட்டம் வந்து போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் வந்து அவர் வந்து பேசுகிறாரு, எனக்கு மட்டும் கையில் அதிகாரம் இருந்ததுன்னா தமிழகத்தில் இருபத்தி நாலு நேரமும் டாஸ்மாக திறந்து வச்சிருப்பேன் அப்படின்னு பேசுகிறாரு. இதெல்லாம் பேசக்கூடிய வார்த்தையா? இதெல்லாம் வந்து இப்படி பேசலாமா? ஒரு ஆட்சி அதிகாரத்தில் திமுக வந்து இருக்குது, இப்படி வந்து இவர் பேசுனா மக்கள்கிட்ட எப்படி போய் சேரணும் கூட அவருக்கு வந்து தெரியாதா? ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஏன் திமுக வந்து தோத்துதுன்னு தெரியுமா? அந்த தோல்விக்கு காரணமே நாங்கள் தாங்க அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லி மறுபடியும் கேட்க போனால் அவர் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நாங்கள் வந்து முழுமையாக வந்து மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து சொன்னதுனால தான் நாங்கள் தோற்று போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் ஒரு காரணத்தை சொல்கிறார். என்ன காரணம் சொல்கிறாரு தெரியுமா? மதுவிலக்கை கொண்டு வந்தோம்னா பெண்களுடைய ஆதரவு நிறையா இருக்கும், அவங்களுடைய வாக்குகளை வாங்கி நம்ம ஜெயிச்சலாம்னு சொல்லி நினச்சா, ஆனால் நம்ம ஆளுக்கு வேறு விதமாக பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. எலெக்ஷனுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே கடையை மூடிடுவாங்க. அந்த மூடின உடனே இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த அங்கே இங்கே அங்கே வந்து மது வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதில்ல, குடிக்கிறதுக்கு எதுவும் கிடைக்கிறதில்ல. அப்போ வந்து ஒவ்வொருத்தராக போய் வந்து கேட்குறாங்க. அப்படிங்கும்போது, இல்லை டாஸ்மாக் கடை மூடி மூணு நாள் ஆச்சு, எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை அங்கள்கிட்ட ஒன்று சொன்னோன்னா அந்த குடிக்கிறவங்களாம் ரொம்ப தள்ளாடுறாங்களாம். அப்போ அவங்க என்ன யோசிச்சாங்களாம், மூணு நாளைக்கு டாஸ்மாக மூணு நாளே இவ்வளவு இதை ச சந்திக்கிறோமே, அப்போ நிரந்தரமாக மூடிட்டா நம்ம என்னங்க ஆகுறது, அப்போ நமக்கு குடிக்கிறதுக்கு எதுவுமே கிடைக்காதே அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு அவங்க வந்துடுறாங்களாமா. ஏன்னா ஒவ்வொருத்தராக போய் கேட்குறாங்களா, மச்சான் உன்ட்ட இருக்கா, மாமா உன்ட்ட இருக்கான்னு சொல்லிவிட்டு அந்த இது கேட்குறாங்கல்ல, குடிக்கிறது கேட்குறாங்கல்ல, அவங்களாம் வந்து இல்லைன்னு சொன்ன உடனே அப்போ இவர் நிரந்தரமாக வந்து மூடிட்டாருன்னா அப்போ நம்மளால் தண்ணி அடிக்க முடியாது, அப்போ டாஸ்மாக் மூடிட்டா தண்ணி அடிக்க முடியாது, அதனால எங்களுக்கு விழுக வேண்டிய வாக்குகள்லாம் மாற்றி கொண்டு போய் அதிமுகவுக்கு போட்டுட்டாங்க, அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் தோல்வியை சந்தித்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு புகழேந்தி. இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியா இருக்குது. இந்த இதில் கூட கோபியும் சுதாகரன் கூட சொல்கிறாங்க, என்னவா கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் வந்து இருக்குது. அதாவது பெண்களுடைய வாக்கு வாங்குகிறதுக்காக நாங்கள் வந்து மது விலக்கை கொண்டு வருவோம்னு சொல்லி சொன்னால், ஆனால் அதை வந்து நம்ம ஆட்கள் இப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு எங்களை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கேட்டாங்க, இந்த வருஷம் நீங்கள் மது விலக்கை மூடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நாங்கள் வாயை மூடிட்டோம், அதை பற்றி நாங்கள் எதுவுமே பேசலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மது விலக்கு அமல்படுத்துவோம்னு சொன்னால் நமக்கு வந்து வாக்கு வந்து விழுகாது, தோற்று போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து நாங்கள் அதை பற்றி நாங்கள் எதுவுமே வந்து பேசலை, அதனால தான் நாங்கள் ஜெயிச்சோம் அப்படிங்கிறத அந்த மேடையில் வந்து பேசுகிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெரிய யோக்கியன் மாதிரி கருத்துக்களை வேற சொல்கிறாரு. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, இது குடிக்கிறவனா பார்த்து குடியை நிப்பாட்டலை அப்படின்னா குடியை நிறுத்தவே முடியாது, அந்த குடியை வந்து நிப்பாட்டுறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நியாயத்தை வேற பேசுகிறார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நான் வந்து டாஸ்மாக் கடையை திறந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் நியாயம் வேற பேசுகிறாரு பாருங்களேன். அதுல என்ன சொல்லுவார், இது வந்து திமுகவினுடைய கருத்து கிடையாது, இது இது ஸ்டாலின் அவர்களுடைய கருத்து கிடையாது, இது என்னுடைய சொந்த கருத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா அவர் மாட்டிக்கிற கூடாதுல்ல. இதை பற்றி நீ திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏவாக இருக்க, இப்படி பொது மேடையில் இப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு கட்சி ரீதியாக வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இது திமுகவுடைய கருத்தும் இல்லை, முதல்வர் ஸ்டாலின் அவருடைய கருத்தும் இல்லை, இது என்னுடைய சொந்த கருத்துன்னு சொல்லி சொல்கிறாரு. டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுருக்கோம், குடிக்கிறவங்க குடிக்கட்டும், குடித்து செத்து போகிறவன் செத்து போகட்டும், இருக்கிறவங்களை வச்சு நாங்கள் ஆட்சி நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி நெல்லிக்குப்பம் புகழேந்தி வந்து பேசுகிறாரு. அப்படின்னா ஒரு முன்னாள் திமுகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறவர் இப்படியெல்லாம் பேசலாமா? திமுகவில் அமைச்சர்களாக இருக்கட்டும், முன்னாள் எம்எல்ஏ இருக்கட்டும், தற்போது எம்எல்ஏவாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே என்ன பேசுகிறாங்க, அவங்க வாய்க்கு வந்ததை பேசிட்டு போகிறாங்க. இப்போ வந்து பெண்களுக்கு வந்து கட்டணமில்லா பேருந்து அப்படிங்கிறத யார் யார் என்னென்னமா ஏசியெல்லாம் பேசுனாங்க. இப்போ பொன்முடி அவர்லாம் சொன்னார், ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸு அப்படின்னு பெண்கள் என்ன கொடி பிடிச்சி கோஷமாக போட்டாங்க, இல்லை போராட்டம் நடத்துனாங்களா, எங்களுக்கு ஓ எங்களுக்கு வந்து இல கட்டணம்லாம் பேருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்கவே இல்லையே. இப்போ வந்து மாதம் ஆயிரம் ரூபா வந்து பெண்கள் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க, அவங்க கேட்கவே இல்லையே. எதுவுமே வந்து மக்களுக்கு முறையாக போய் சேர்றதில்ல. அப்படி ஒரு திட்டங்களை அறிவித்தாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இழிவாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் திமுக வந்து உருவாக்குது. திமுக ஆட்சி நடந்த காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்களுடைய தன்மானத்தை இழந்துட்டாங்க. இப்போ இது கட்டணமில்லா பேருந்துன்னு சொல்லி விடுறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பெண்கள் நிற்கிற இடத்துல இருந்து நின்று ஏற்றிட்டு போகிறாங்களா?
இந்த ஸ்டாப்ல இருந்து அந்த ஸ்டாப் போனால் தள்ளி போய் நிப்பாட்டிடுறாங்க. ஒரு பெண்கள் வந்து கையை அசைச்சு நிப்பாட்டினா கூட அந்த பேருந்து வந்து நின்று ஏற்றிட்டு போகிறதும் கிடையாது, அந்த ஸ்டாப்பில் நிற்க போகிறதும் கிடையாது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ மாணவி ஒருத்தர் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்காக பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த பள்ளி மாணவியை ஏற்றாமல் கூட அந்த பஸ்ஸு கொஞ்சம் தூரம் நகண்டு போது படிக்கட்டை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இங்கேருந்து ஓடி போய் பஸ்ஸில் ஏறக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம பார்த்துக்க தானே செய்கிறோம். மக்களுடைய அதிருப்தியை ஒருங்கிணைத்து வாக்கா வந்து மாற்றுறதுக்கு இங்கே சரியான ஒரு கட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இப்போ வந்து தேர்தலை சந்திக்க போகிறாரு. அந்த பிஜேபியோட கூட்டணி வச்சதுனாலேயே மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலேயே அதிருப்தியில் இருக்கிறாங்க. இப்போ திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சதுனால ஏற்பட்ட அதிருப்தி வாக்கும் யார் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதா கேள்விக்குறியாக இருக்குது. அதிமுக ஒருங்கிணைந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறது அதுதான். திமுகவினுடைய ஆட்சியினுடைய செயல்பாடு சரியில்லை. அப்போ இவங்களை வந்து ஆட்சி மாற்றம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா யாரை கொண்டு வர்றதுன்னு சொல்லி மக்கள் வந்து யோசிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அதிமுக ஒருங்கிணைந்தது அப்படின்னா இன்றைக்கி வந்து அதிமுகவே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இன்றைக்கி அதிமுகவுக்கும் பல பிரிவாக இருக்குது. மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ நெல்லிக்குப்பம் புகழேந்தி அவர்கள் பேசின அந்த பேச்சு தான் இன்றைக்கி பரபரப்பாக பேசப்படுது. நன்றி, வணக்கம்.